ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் காலை வணக்கம். இன்றைய வீடியோஸில் வந்து நாம் பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா, நம்ம எந்திரிச்சாச்சுங்க. ஆனால் கொஞ்சம் லேட்டாக தான் எந்திரிச்சேன், நைட்டு கொஞ்சம் தூக்கம் இல்லை. அண்டு இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வர சாயாவுக்கு சைடிஷ் என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா போண்டா மற்றும் ராகி பக்கோடாங்க. வர சாயான்னா என்னென்னு தெரியுங்களா? அதாவது black tea. இதுதான் நம்ம சைடு வரச்சாயாம்பாங்க, அதாவது வர காப்பி அப்படிம்பாங்க. இதுமாரி நம்ம பால் டீக்குள்ளே இப்படி நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள், ஒரு நல்ல ஒரு எனர்ஜெட்டிக்காக இருப்பீங்க காலையில் டைமில். ஏன்னா என்னது கொத்தமல்லியா?
கொத்தமல்லி கிடைச்சா இன்னும் நல்லா இருக்கும். கொத்தமல்லி. கொத்தமல்லி சாயா வந்து இன்னும் நல்லா இருக்கும்.
கொத்தமல்லியில் சாயா வைப்பாங்களா?
ஏய், கொத்தமல்லி சாயா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
மல்லி அதான் கொத்தமல்லி சாயாவா? நான் கொத்தமல்லினோட அந்த தலை போட்டு சாயா வச்சுங்கன்னு நினச்சேன்.
இல்லை,
கொத்தமல்லி வறுத்து சாயா வைக்கிறது சொன்ன மாதிரி அதுவும் செம்மையாக இருக்குங்க. கொத்தமல்லி சாயான்னு சொல்லுவாங்க.
இதை விட அதுதான் ஹெல்த்து.
ஆமாம், அதேமாரி இஞ்சி தட்டி போட்டு இதில் வந்து நம்ம வந்து வரக்காப்பி வந்து எடுத்துருக்குறேங்க. இதுமாரி நீங்கள் சாப்பிட்ருக்குறீங்களா? அந்த அனுபவம் எப்படி இருக்குது? இன்றைய காலத்து பிள்ளைங்கள்லாம் இதை வந்து மிஸ் பண்ணிகிட்ருக்குறாங்க. அதுலேயும் எனக்கு வந்து மிச்சர் சாப்பிட்டேன்னா வச்சுங்களேன், சாயா சாப்பிடும்போது இன்னும் வேறு லெவலில் இருக்கும். இதோடைய தகவலை கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சைடில் வந்து இது சாயா, வரக்காப்பி அப்படி சொல்லுவாங்க. இது வந்து black tea அப்படிம்பாங்க கேரளா சைடு. அண்டு நீங்கள் உங்கள் பகுதியில் என்னன்னு சொல்லுவீங்க? நீங்கள் குடிச்சிருக்கிறீங்களா, இது சாப்பிட்ருக்கிறீங்களா அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த டிஷ்ஷில் சந்திப்போம். பாய் பாய், நன்றி, வணக்கம்.